எல்லோருக்கும் நமஸ்காரம். மாதா பிதா குரு தெய்வங்கள் திருவடிகளை போற்றி, ஸ்ரீ காஞ்சி மகாபெரிவா திருவடிகளை போற்றி. ஒழுக்கம் உடைமை குடிமை இழுக்கம் இழிந்த பிறப்பாய் விடும். ஒழுக்கம் உடையவராக வாழ்வதே உயர்ந்த குடிப்பிறப்பின் தன்மையாகும். ஒழுக்கம் தவறுதல் இழிந்த குடிப்பிறப்பின் தன்மையாகிவிடும். வள்ளுவர் பெருமானின் அறநெறிகளை பின்பற்றி வாழ்க்கையில் நாம் உயர்வோம். அன்பு பாரத தேச மக்களே, அன்பு தமிழ் நெஞ்சங்களே, இசை இசையில் மிக பெரும் சாதனைகளை புரிந்த இசைஞானி இளையராஜா அவர்களை பற்றி இன்று நாம் சிந்திப்போம். அன்னக்கிளி அந்த படத்தில் அவருடைய சாதனை பற்றி ஒரு செய்தி வந்திருக்கின்றது. அதாவது, அன்னக்கிளி படத்தில் இசையமைக்க பஞ்சு அருணாச்சலத்திடம் இளையராஜாவிற்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தவர் கதாசிரியர் செல்வராஜ் என்பது சிலருக்கு தெரியும். ஆனால் செல்வராஜுக்கும் இளையராஜா அவர்களுக்கும் சந்திப்பு எப்படி நடந்தது, முதல் பட வாய்ப்பை பெறுவதற்கு ராஜா எவ்வளவு சிக்கல்களை சந்தித்தார் என்பது பலருக்கும் தெரியாது. கம்யூனிஸ்ட் கட்சி தலைவர்களில் ஒருவரான சங்கரையாவின் சகோதரர் மகன்தான் ஆர் செல்வராஜ். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் கம்யூனிஸ்ட் கூட்டம் எங்கு நடந்தாலும் அங்கே பாவலர் வரதராஜரின் இசை கச்சேரி நடக்கும். பாவலரின் சகோதரர்களான ராஜா, கங்கை அமரன், பாஸ்கர் ஆகிய மூவரும் அதில் தவறாமல் இடம்பெற்றிருப்பார்கள். அவர்கள் மூவரும் மதுரை வரும் பொழுதெல்லாம் மங்கம்மாள் சத்திரத்தில் தங்குவது வழக்கம். அங்குதான் ஆர் செல்வராஜுக்கும் ராஜாவிற்கும் இடையே பழக்கம் ஏற்பட்டது. அதன் பின் செல்வராஜ் சென்னை சென்று கதாசிரியர் மற்றும் தயாரிப்பாளர் பஞ்சு அருணாச்சலத்திடம் உதவியாளராக சேர்ந்தார். ஒரு பக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் வருடம் தனது இருபத்தாறு வயதில் சென்னை வந்தார் ராஜா. அப்பொழுது நாடகங்களை நடத்தி கொண்டே சினிமாவில் நுழைய முயன்ற தனது நண்பர் பாரதி ராஜாவுடன் தங்கியிருந்தார் ராஜா. மேலும் கர்நாடக இசை, தன்ராஜ் மாஸ்டரிடம் மேற்கிந்திய இசை, பியானோ, கிட்டார் போன்ற இசைக்கருவிகளை கற்றறிந்த ராஜா பாரதி ராஜாவின் நாடகங்களில் கிட்டார் வாசித்துக் கொண்டிருந்தார். அதன் பின் இசை அமைப்பாளர்கள் தட்சிணாமூர்த்தி, ஜி கே வெங்கடேஷ் போன்றோரிடம் இணைந்து பணியாற்றும் வாய்ப்பு கிடைத்தது. எப்படியாவது இசையமைப்பாளர் ஆகிவிட வேண்டும் என்கிற முனைப்பில் இருந்தார் ராஜா. தனது தம்பிக்காக பல சினிமா கம்பெனிகளிலும் நேரில் சென்று வாய்ப்பு கேட்டார் ராஜாவின் அண்ணன் பாஸ்கர்.
அவருடன் கதாசிரியர் செல்வராஜும் போவார். ஒரு நாள் சினிமாவின் இசையை புரட்டி போடும் ஒரு இசையமைப்பாளரை அறிமுகப்படுத்த ஆசைப்படுகிறேன் என செல்வராஜிடம் பஞ்சு அருணாச்சலம் சொல்ல, இதுதான் சந்தர்ப்பம் என காத்திருந்த செல்வராஜ் ராஜாவை பற்றி சொல் ராஜாவை பற்றி பஞ்சு அருணாச்சலத்திடம் அழகாக எடுத்து உரை உரைத்திருக்கிறார். உடனே பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் அவரை நேரில் அழைத்து வர சொல்லியிருக்கிறார் செல்வராஜிடம். அடுத்த நாள் அருணாச்சலத்தின் முன் ராஜாவை நிறுத்தினார் செல்வராஜ். பட்டு வேஷ்டி, சட்டை, நெற்றியில் பட்டை, குங்குமம், கையில் ஹார்மோனிய பட்டியுடன் ஒருவர் வருவார் என எதிர்பார்த்த அருணாச்சலம் அரசு அதிகாரி போல பேண்ட் ஷர்ட் அணிந்து வெறும் கையுடன் சென்றிருந்த ராஜாவை பார்த்ததும் செல்வராஜ் நம்மை ஏமாற்றிவிட்டார் என்றே நினைத்தார். ஆனாலும் அதை வெளிக்காட்டுக் கொள்ளாமல் ராஜாவிடம் பேச்சு கொடுத்தார் பஞ்சு அருணாச்சலம். அப்பொழுது அன்னக்கிளி உன்னை தேடுதே பாடலே அங்கிருந்து டேபிளை தட்டி கொண்டே ராஜா அவரிடம் பாடி காட்டினார். மேலும் மச்சான பாத்தீங்களா என அடுத்த பாடலை பாடி காட்டினார். அருணாச்சலத்திற்கு ராஜா யார் என்பது புரிந்துவிட்டது. சொல்லி அனுப்புகிறேன் என சொல்லி ராஜாவை அனுப்பிவிட்டார். அருணாச்சலம் தனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுப்பார் என ராஜா நம்பவில்லை. இது ஒன்றும் அவருக்கு புதிதுமல்ல. பல சினிமா கம்பெனிகளில் இப்படி பாடி காட்டி நிராகரிக்கப்பட்டிருக்கிறார் இளையராஜா அவர்கள். அவர் நினைத்தது போலவே அருணாச்சலம் கதை எழுதி அப்பொழுது உருவான துணிவே துணை, மயங்குகிறாள் ஒரு மாது படங்களில் வேறு இசையமைப்பாளர் பெயர் இருந்தது. ஏமாந்து போனார் இளையராஜா. இதற்கிடையில் ரெண்டு படங்களில் ரெண்டு பாடல்களுக்கு ராஜா இசையமைத்து அந்த படமே வெளிவரவில்லை. ஆனால் கடைசியில் பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் இளையராஜாவிற்கு அந்த வாய்ப்பினை கொடுத்து இன்று உலகம் புகழும் இசை மேதையாக இளையராஜா அவர்கள் திகழ்கிறார்கள். வந்தே மாதரம், ஜெய்ஹிந்த், பாரத் மாதா கி ஜெய்.